பூக்கள் வானவில்லை போன்று பல்வேறுபட்ட வண்ணங்களிலும் வடிவங்களிலும் பூத்து குலுங்குவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் சில பூக்கள் பறவைகளைப் போலவும் விலங்குகளைப் போலவும் விசித்திர தோற்றங்களை பெற்றுள்ளன. அத்தகைய சில பூக்களை பற்றி இப்போது பார்ப்போம். லாஃபிங் பம்பிள் பீ. பூக்கள் மீது அமர்ந்திருக்கும் வண்டு போன்றே தோன்றும் இந்த பூவின் பெயர் லாஃபிங் பம்பிள் பீ. இந்த வகை பூக்களை ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, கனாரி தீவு, துர்க்மெனிஸ்தான் போன்ற பகுதிகளில் காணலாம். லாஃபிங் பம்பிள் பீ பூக்களை ஆராய்ந்து செயற்கை முறையில் உருவாக்கியுள்ளனர். இந்த வகை வண்டு பூக்களை அறிவியலாளர்கள் இனப்பெருக்க பூக்கள் என்று வர்ணிக்கின்றனர். ஏனெனில் தாவரங்களில் மகரந்த சேர்க்கை நடைபெறுவதற்காகவே இவை இது போன்ற தோற்றத்திற்கு மாறுபடுவதாகவும் வண்டு பூக்கள் பூக்கும் இடங்களின் கீழ்ப்பகுதியில் இந்த வகை செடிகளை காண முடியும் என்றும் கண்டுபிடித்துள்ளனர். இந்த வண்டு பூக்களை அடிப்படையாக கொண்டு உலகின் பல மூலைகளிலும் பல்வேறு வகையான உயிர்காக்கும் மருந்துகளுக்கான ஆராய்ச்சிகள் நடைபெற்ற வண்ணமாகவே உள்ளன. மங்கி ஃபேஸ் ஆர்கிட். குரங்கு வடிவில் காட்சியளிக்கும் மங்கி ஃபேஸ் ஆர்கிட் பூக்கள் கடல் மட்டத்திலிருந்து சுமார் இரண்டாயிரம் மீட்டர் உயர்ந்த பகுதிகளிலேயே காணப்படுகின்றன. குறிப்பாக ஈக்வடார், கொலம்பியா, பெரு போன்ற நாடுகளில் இந்த வகை பூக்கள் அதிகமாக காண கிடைக்கிறது. இதன் அறிவியல் பெயர் டிராகுலா சிமியா என்பதாகும். குரங்கு வடிவில் இவை காட்சியளித்தாலும் தோல் உரித்த ஆரஞ்சு பழத்தின் நறுமணத்தை பரப்பக்கூடியவை. இதில் இரும்பு சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளன. இந்த பூக்களை ஒரு சில நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகளில் பயன்படுத்துகின்றனர். இதன் பிறப்பிடத்தையும் குரங்கு பூக்களை பூக்கும் மரங்களின் தன்மையையும் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். மோத் ஆர்கிட். சிறகடித்து பறக்கும் பறவையை போன்று உருவத்தில் காட்சியளிக்கும் இவை மோத் ஆர்கிட் வகை பூக்களாகும். இவை வெப்பமண்டல காடுகளில் அதிகம் காணக்கூடியவை. எழுபது முதல் எண்பது டிகிரி வெப்பநிலை நிலவும் பகுதிகளில் இவற்றை காண முடியும். மோத் ஆர்கிட் பூக்கள் பல வண்ணங்களில் பூக்கின்றன. இளஞ்சிவப்பு, ஊதா, மஞ்சள் கலந்த ஊதா நிறம் என அந்தந்த பகுதியின் தன்மைக்கு ஏற்ற வண்ணங்களில் பூக்கின்றன. அழகு பூக்களாக காட்சியளிக்கும் மோத் ஆர்கிட் பூக்களில் இதுவரை எந்த மருத்துவ பயன்களும் கண்டறியப்படவில்லை. Flying duck orchid. Flying duck orchid என்ற இந்த வகை பூக்கள் காடுகளில் பூக்கும் வனப்பூக்களின் வகைகளில் சேர்ந்தவை. இவை நறுமணத்தை பரப்புவதில்லை. ஃப்ளையிங் டக் பூக்கள் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. இவை தரையில் இருந்து பறப்பதற்கு தயாராகும் வாத்தினை போன்று காட்சியளிக்கக்கூடியவை. இந்த ஃப்ளையிங் டக் பூக்கள் பூக்கும் செடிகள் தரைப்பகுதியில் இருக்கும் பூஞ்சைகளை கொண்டு உயிர் வாழ்கின்றன. இந்த வகை பூக்கள் ஆஸ்திரேலிய வாசிகளுக்கு மிகவும் பழக்கப்பட்டது. மஞ்சள் மற்றும் கத்தரிப்பூ வண்ணங்களில் அழகாக காட்சியளித்தாலும் இதனால் ஒரு பயனும் இல்லை. White egret orchid. வெள்ளை புறா சிறகடித்து பறப்பது போல தோன்றும் இவை ஒயிட் எக்ரெட் ஆர்கிட் வகையை சார்ந்தவை. இவை ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் மலரக்கூடியவை. வெள்ளை நிற பறவை பூக்கள் சீனா, ஜப்பான், கொரியா மற்றும் ரஷ்ய நாடுகளில் அதிகம் பூக்கின்றன. ஒற்றை கொம்பாக நிற்கும் செடியின் உச்சியில் மூன்று அல்லது நான்கு பூக்கள் ஒரு சேர பூக்கின்றன. எலுமிச்சை பழ நறுமணத்தை பரப்பும் இந்த பூக்களின் தண்டுகளில் மருத்துவ குணங்கள் அடங்கியிருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
Naked man orchid. Naked man orchid எனப்படும் இந்த பூ மத்திய தரைக்கடல் பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. இந்த பூ பார்ப்பதற்கு நிர்வாண நிலையில் உள்ள ஒரு மனிதனை போன்ற தோற்றம் உடையதாக இருக்கிறது. இளஞ்சிவப்பு நிறத்தில் காணப்படும் இந்த நேக்கட் மேன் பூக்கள் சுமார் ஐம்பது சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியவை. பொதுவாக ஏப்ரல் மாதங்களில் மத்திய தரைக்கடல் பகுதியில் கொத்து கொத்தாக இந்த பூக்கள் பூத்து குலுங்குகின்றன.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.